tamilaga vettri kazhagathin மீது இடியை இறக்கிய நீதிமன்றம். விஜய்க்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, தவெக என்ன மாதிரியான கட்சி இது, விஜய் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிய நீதிமன்றம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். விஜயோட பிரச்சாரத்தில் கரூர் அந்த துயரம் வந்து 41 பேர் யாராலுமே மறக்க முடியாத ஒரு துயரம், பெருந்துயரம். எல்லாருமே செய்தியாளர்கள், நிறைய அரசியல் விமர்சகர்கள் முன் வச்ச தொடர்ச்சியான விஷயம் என்னன்னா, விஜய் ஏன் ஓடி ஒளிஞ்சார், விஜய் ஏன் ஸ்பாட்டுக்கு வரல, விஜய் ஏன் பொறுப்பேற்றுக்கலைங்கிற விஷயம்தான் இங்கே மீண்டும் மீண்டும் பதிவு செய்யப்பட்டுச்சு. இன்னைக்கு நீதிமன்றம் விஜய் தலையிலையும் சரி, தமிழக வெற்றி கழகத்தோடைய கட்சியோட இதுலையும் சரி, ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கு தலையிலையும் சரி பயங்கரமாக கொட்டு வச்சிருக்கு. விஜய் தலையில் நீதிமன்றம் நறுக்குன்னு கொட்டு வச்சிருக்கு. ஒட்டுமொத்த பேர் சொல்லும் பொழுது விஜய்க்கு புரியலை, விஜய் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு புரியலை. இப்போ நீதிமன்றம் நறுக்குன்னு நங்குன்னு கொட்டும் பொழுது இப்பயாவது விஜய்க்கு புரியுதா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, கரூர் பள்ளி வந்து மனிதர்களால் நடந்த பேரழிவு என்றும், என்ன மாதிரியான கட்சி இது அப்படிங்கிறது தான் தவெகவுக்கு உயர்நீதிமன்றம் வந்து இந்த கண்டனம் தெரிவித்ததோட அந்த அடிப்படை சாராம்சம் இந்த இடத்துல தான் இருக்குது. கரூர்ல இருந்து தவெக நிர்வாகிகள் ஓடியது ஏன் அப்படின்னு மிக பகிரங்கமான கேள்வி. அதாவது உங்களை நம்பி மக்கள் வர்றாங்க, நீங்கள் தான் கூட்டத்தை கூட்டுறீங்க, உங்களை பார்க்க தான் வர்றாங்க, ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, ஏன் ஓடி போய் ஒளிஞ்சிங்க? சரி, விஜய் சென்னைக்கு போயிட்டார், அந்த மாவட்ட நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், சரி வாட்ஸ்அப் குரூப்பில் கரூர் அந்த தவெக குரூப்பில் இருந்து ஏன் வாட்ஸ்அப் குரூப்பை விட்டு ஏன் அடுத்தடுத்து எல்லாம் லெஃப்ட் ஆகி வெளில போனாங்க? இது என்ன மாதிரி கட்சி இது அப்படின்னு இயல்பாக யாருக்குமே கேட்க தோணலையே. இதுதான் நீதிமன்றம் கேட்டுச்சு. ஸோ இது புரிந்து கொள்ள முடியாத ஒரு கட்சியாக இருக்குது. ஒரு கட்சி தொண்டர்களை விட்டுட்டு நிர்வாகிகளும் தலைவர்களும் இப்படி ஓடிட்டா, இந்த சம்பவத்துக்கு வருத்தம் கூட தெரிவிக்காமல் இருந்தால் இது கட்சி தலைவர்களுடைய மனநிலையை தெளிவாக காட்டுது. தவெக நிர்வாகி வந்து ஆதவ் அர்ஜுனாவை ஏன் சட்டப்பூர்வமாக இன்னும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டதோட விளைவு விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் அடி மேலே அடியும் இடி மேலே இடியும் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே இந்த துயர சம்பவத்துக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம பொறுப்பு அப்படின்னு விஜயோட மனசாட்சியை உறுத்தி அவருக்கு கண்டிப்பாக ஒரு மன உளைச்சலை தான் கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதை தாண்டி அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளெல்லாம் நமக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக பேசுகிறாங்களே, விஜய்க்கு நமக்கு துணையாக நிற்கிறாங்களேன்னு விஜய் நினச்சிருக்க கூடும். ஆனால் இந்த இடத்துல நீதிமன்றம் வந்து பயங்கரமாக தலையில் கொட்டு வச்சதோட விளைவு விஜயோட மன உளைச்சலை இன்னும் உளவியல் ரீதியாக இன்னும் பெரிய அளவில் கண்டிப்பாக பாதிச்சிருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்ல தோணுது. மிக முக்கியமாக இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு தவெக தரப்புலேருந்து மனு தாக்கல் செய்யப்பட்டுச்சுல, சிபிஐக்கு மாற்ற முடியாது அப்படின்னு கராராக சொல்லிடுச்சு நீதிமன்றம். இதை தாண்டி விஜயோட வாகனம் இருக்குல்ல, அந்த விஜயோட பிரச்சார வாகனம் ஸ்பெஷலாக டிசைன் பண்ணாங்கல்ல, அந்த வாகனம் 2 விபத்து 3 விபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை ஏன் இன்னமும் நீங்கள் பறிமுதல் செய்யலைன்னு போலீஸாரை பார்த்து நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. அப்போ விஜய்க்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஃபேவராக நீங்கள் நடந்துக்கிறீங்களா அப்படின்னு காவல்துறையை பார்த்து நீதிமன்றம் காவல்துறைக்கும் கொட்டு வச்சிருக்கு, காவல்துறையை கண்டிச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான் அப்படின்னு போலீஸாரை நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. அதே நேரத்தில் ஏன் தண்ணீர் தரலன்னு நீதிமன்றம் கேள்வி கேட்டதுக்கு, தண்ணீர் தர வேண்டியது அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவங்க தான் தரணும், போலீஸார் தண்ணி கொடுக்குற வேலை போலீஸுக்கு கிடையாது, அவங்க தான் கொடுக்கணும். ஆனால் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கக்கூடிய வேலை போலீஸுக்கு இருக்குங்கிறது அது ஒரு தார்மீகமான ஒரு பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. அதே போல் நீதிபதி இந்த விசாரணை நடத்த நீதிபதி மேலும் பேசும்பொழுது, அங்கே நடந்த சம்பவத்தோட வீடியோவை பார்க்கும் பொழுது மிகுந்த ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த சம்பவத்தில் இது வரைக்கும் இருவர் மட்டும்தான் கைது செய்ய முடிஞ்சதா அவங்களால? போலீஸை பார்த்து கேட்குறாரு. 2 பேரை மட்டும்தான் அந்த 41 பேருடைய உயிரிழப்பில் கைது செய்ய முடிஞ்சதா? வேறு என்ன மாதிரியான நடவடிக்கைலாம் நீங்கள் எடுக்கிறீங்க? தவெகவுக்கு நீங்கள் வந்து போலீஸ் வந்து ஃபேவராக நடந்துக்குதா அப்படின்னு காவல்துறையை கண்மூடித்தனமாக பயங்கரமாக விளாசி எடுத்துருச்சு நீதிமன்றம். இந்த இடத்துல நீதிமன்றம் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானது. முதலமைச்சர் mk stalin இருக்கட்டும், பிரதமர் மோடியாக இருக்கட்டும், குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், சக அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இரங்கல் தெரிவிச்சுட்டாங்க. பலர் நேரில் வந்து பார்த்து ஆறுதல் தெரிவிச்சுட்டாங்க. ஏன் விஜய் இரங்கல் தெரிவிக்கல, பொறுப்பேற்கல, ஆறுதல் தெரிவிக்கல அப்படின்னு நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு கேள்வி இந்த இடத்துல கேட்டிருக்கு. இந்த ஒரு துயர சம்பவம் நடக்கும் பொழுது தவெக மட்டும் ஒட்டு மொத்தமாக அந்த இடத்த விட்டு வெளியேறிட்டாங்க, ஓடி போய் ஒளிஞ்சிட்டாங்க, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்தை உலகமே இந்த சம்பவத்தை வந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள், தலைவர்கள் எல்லோருமே, அந்த தொண்டர்கள் உட்பட அந்த ரசிகர்கள் மக்களை கைவிட்டுட்டு பொறுப்பற்ற முறையில் வெளியேறி போனது, ஓடி போனது, தப்பிச்சு போனது, தலைமறைவானதெல்லாம் ஒரு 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 தலைமைக்கான பண்பா, ஒரு தலைவர் செய்யக்கூடிய செயலா, ஒரு கட்சிக்காரங்க செய்யக்கூடிய செயலா? என்ன நீங்கள் அரசியல் கட்சி நடத்துறீங்க, என்ன நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு எப்படி சொல்கிறது, சைட்டமினைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் நீதிமன்றம் மிக கடுமையான கேள்விகளால் தொலைச்சி எடுத்திருக்கு. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தையும் போலீசாரையும் கண்டித்த நீதிமன்றம் வந்து தமிழக அரசையும் கண்டிச்சிருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்போது அமைதியெல்லாம் இருக்கக்கூடாது, யாருக்கும் ஃபேவரெல்லாம் நடக்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரலாம் அப்போல்லாம் நீங்கள் இது பண்ணக்கூடாது, ஒரு குற்றம் நடந்தால் அதுக்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும், சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம், பாரபட்சமாக ஒருதலை பட்சமாலாம் நடந்துக்கக்கூடாது அப்படின்னு இதெல்லாம் அப்படின்னு தமிழக அரசை கண்டிச்சிருக்கு. ஒரு எப்படி சொல்கிறது, கரூரில் நடந்த சம்பவம் வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரழிவு அப்படின்னு சொல்லியிருக்கு. விஜயோட பிரச்சார வாகனத்தை மோதி ரெண்டு மூணு பேரெல்லாம் படுகாயம் அடைஞ்ச போது ஏன் அதெல்லாம் வழக்காக பதிவு பண்ணலை, வாகனத்தை பறிமுதல் பண்ணலைன்னு கேள்வி கேட்டது ஒரு விதம், இதை ஏன் வழக்காக பதிவு பண்ணலை, பாதிக்கப்பட்டவங்க புகார் கொடுக்கலன்னு நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்களா, அப்படியே விட்டுற முடியுமா, நீங்களே முன் வந்து இதை, அதான் வீடியோ ஆதாரங்கள் இருக்குல்லே, நீங்களாம் முன் வந்து இதை வழக்காக பதிவு பண்ணியிருக்கலாமே அப்படின்னு போலீஸாருக்கும் தமிழக அரசுக்கும் tamilaga vettri kazhagam அந்த கட்சி நிர்வாகிகளுக்கும் tamilaga vettri kazhagaத்தோட தலைவர் விஜய்க்கும் மிக கடுமையான கேள்விகளை முன் வச்சிருக்கு. ஏற்கனவே உளவியல் சார்ந்து மனதளவில் ரொம்ப சோர்வாக இருக்கக்கூடிய விஜய் இந்த நீதிமன்றத்தோட இந்த கெடுபிடி காரணமாக இன்னும் ஒரு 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 நெருக்கடியான ஒரு மனநிலைக்கு ஆளாகி இருப்பார் அப்படின்னு மட்டும் தான் புரிந்து கொள்ள முடிகிறது. இது வரைக்கும் 41 பேர் இறந்துருக்காங்களே, ஆனால் பொதுமக்கள், பெரும்பாலான பொதுமக்கள் விஜய் மீது ஒரு கோபம் இருப்பதா? இந்த கரூர் இந்த துயர சம்பவத்தில் கிட்டத்தட்ட 41 பேர் இறந்துருக்காங்களே, எல்லாருமே இப்போ போலீஸார் பாதுகாப்பு தரல, தமிழக அரசு காரணம் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர பொதுமக்கள் சார்பிலிருந்து பெருசாக விஜய் மீது எந்த ஒரு வெறுப்பும் விஜய் மீது எந்த ஒரு கோபத்தையும் பொது இடங்களை பார்க்க முடியலை. பாதிக்கப்பட்ட மக்கள் கூட, குழந்தைங்களை பறி கொடுத்த பெற்றோர்கள், அந்த தாய் கூட விஜய்க்கு ஆதரவாக தான் பேசினாங்க. விஜய்க்கு எதிராகலாம் பேசல, தமிழக அரசையும் போலீஸும் தான் குரலாம் சொல்லி பேசினாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல நீதிமன்றம் வந்து மிக கடுமையான சொற்களால் மிக கடுமையான கண்டனத்தை முன் வச்சிருக்கு. நீதிமன்றம் சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீதிமன்றத்தோட கருத்துக்களை விமர்சனம் செய்யக்கூடாது, ஆனால் அதில் ஒரு கருத்துக்கள் தெரிவிக்கலாம். பேச்சு உரிமை, அந்த பேச்சு உரிமை, அந்த சுதந்திரத்தின் அடிப்படையில் கருத்துக்கள் தெரிவிக்கலாம். ஸோ இதை விமர்சனமாக பண்ணாமல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீதிமன்றம் சொன்னது இது எப்படி எடுக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற விஷயங்களாக இருக்கட்டும். அதே போல் நீதிமன்றம் தமிழக அரசையும் போலீஸாரையும் எதிர்மறையாக கேட்ட கேள்விகளாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா மீது சட்டப்படி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுங்க, விஜயோட வாகனத்தை பறிமுதல் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறோட உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.